எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டில் வீடுங்க. ஆர்ச்சி வீடு, புது வீடு கட்டி 2 வருஷம் தான் ஆச்சு. போரு, சர்வீஸு, பஞ்சாயத்து வாட்ரு எல்லாம் இருக்குதுங்க. 40 அடி ரோடு ஃபேஸுங்க. வீட்டில் ஓனரு வந்து வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. மாதம் 8000 ரூபா வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. வேலைக்கு போயிட்டாங்க. வீடு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா போத்தனூர் செட்டிபாளையம் இருக்குது இல்லைங்க, செட்டிபாளையத்தில் இருக்குதுங்க. இது டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. போர் கீரெல்லாம் உள்ளே இருக்குதுங்க. சொல்லும் விலை 35 லட்ச ரூபா, நெகாசிபிள் ஆகுங்க. 2 பெட்ரூம்பு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனோடு இருக்குதுங்க. சுற்றி வர பூசுறதுக்கு இடம் விட்டுருக்குறாங்க. நல்லா நீட்டாக ஆடப்பால்லாம் பூசிக்கலாமுங்க.
பிரியா மெஸ்ஸுன்னு தான் சொல்லுவாங்க அது. ஆமா, சொல்லுங்க.
எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க.
இன்னைக்கு அந்த பேரை சொன்னா தான் தெரியும்.
வீடுகள்லாம் நிறையா ஆயிடுச்சுங்க.
ஒரு ஆமா, அதுக்குள்ள ரெண்டாவது பில்டிங் தானே சொல்றீங்க?
ரோடு போகுது இல்ல? அந்த லைன் வீடு ஒரு 4-5 பில்டிங் தாண்டோம்னா ரைட் ஹேண்ட் சைடு.
ஆமா, இருக்குது.
நல்லா ரோடு ஃபேஸுங்க.
கீழே மேலே இருக்கு.
நல்லா வீடுகள் நிறைய ஆயிடுச்சுங்க. இது கம்மி பண்ணி பேசலாமுங்க ஓரளவுக்கு. இது ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். லோனுக்கு போகணுன்னாலும் போய்க்கலாமுங்க. நல்லா லோன் கிடைக்குங்க. நன்றி.